வணக்கம். ஆடிக்கொண்டாரந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ? ஆடிக்கொண்டாரந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ? ஆடிக்கொண்டாரந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ? நாடி துதிப்பவர் பங்கிலுறைபவர், நாடி துதிப்பவர் பங்கிலுறைபவர் நம்பர் திருச்செம்பொன்னம்பர் வாணர். நாடி துதிப்பவர் பங்கிலுறைபவர் நம்பர் திரு செம்பொன்னம்பலவாணர். ஆடிக்கொண்டாரந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ? ஆரணவமணி மாலைகளாட, ஆரணவமணி மாலைகளாட, ஆடும் மரவம் படம் விரித்தாட, ஆரணவமணி மாலைகளாட, ஆடும் மரவம் படம் விரித்தாட, சீரணி கொன்றை மலர் தொடையாட சிதம்பரத்தேராட, சீரணி கொன்றை மலர் தொடையாட சிதம்பரத்தேராட, சீரணி கொன்றை மலர் தொடையாட சிதம்பர தேராட, பேரணி வேதிய தில்லை 3000 பேர்களும் பூஜித் கொண்டு நின்றாட, பேரணி வேதிய தில்லை 3000 பேர்களும் பூஜித்து கொண்டு நின்றாட, காரணி காளி எதிர்த்து நின்றாட கனக சபைதனிலே, காரணி காளி எதிர்த்து நின்றாட கனக சபைதனிலே, ஆடிக்கொண்டாரந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ? ஆடிக்கொண்டாரந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ? கண்ணாயிரம் வேண்டாமோ? கண்ணாயிரம் வேண்டாமோ? நன்றி.